பிரியாணி all time favourite. காலை, மதியம், இரவு, நள்ளிரவு, அதிகாலை உணவு பிரியர்களுக்கு 24 மணி நேரமும் பிரியாணி வெந்து கொண்டே இருக்கிறது. பிரியாணியை போன்று அதனுடைய வரலாறும் சுவையானதுதான். இந்தியர்கள் விரும்பி சாப்பிடும் பிரியாணி இன்று இந்தியாவில் ஹைதராபாத் பிரியாணி, முகல் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, லக்னோ பிரியாணி, தலசேரி பிரியாணி, பெங்களூர் பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, கொல்கத்தா பிரியாணி, சிந்தி பிரியாணி என பல வகைகள் உண்டு. இந்த பிரியாணி பிறந்த வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா சேரன் செங்குட்டுவன் காலத்தில் இதுக்குரிய ஆதாரம் இருக்குது. பதிற்று பத்து அப்படிங்கிற நூலில் 10 சேர அரசர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதில் சேரன் செங்குட்டுவனுடைய பரணர் பாடிய பாடலில் வருது, போர் வீரர்களுக்கு சுவையான சத்தான உணவு கொடுக்கணும். அப்போ சோறு, குழம்பு, கூட்டு இப்படியெல்லாம் கொண்டுட்டு போனால் மிகவும் கடினம். அதனால் என்ன செய்தாங்க, எல்லா கலவையும் சேர்ந்து ஒரே சாப்பாட்டில் இருக்கணும், சுவையாகவும் இருக்கணும், உடம்புக்கு தெம்பாகவும் இருக்கணும், மூலிகைகளும் கலந்துருக்கணும் அப்படின்னு யோசித்து செய்தது தான் இந்த ஊன் சுவை அடிசில். ஊன்னா இறைச்சி, சுவை அதாவது துவையலும் கலந்து நல்ல அரிசியோட கொள்ளைய வேக வச்சு கொண்டு போகிறது தான் அந்த ஊன் துவை அடிசில். அதுதான் பிரியாணி. அதில் ஏலம், கிராம்பு, பட்டை இப்படி மூலிகைகளும் சேருது, மசாலா ஐட்டமும் சேருது, இறைச்சியும் சேருது, அரிசியும் சேருது. அப்போ சாப்பிடும்போது பசியும் அடங்குது, நல்ல சுவையாகவும் இருக்குது, நல்ல சத்தான உணவு ஒரே பாத்திரத்தில் கிடச்சிருது. அதனால தான் அதை மக்கள் விரும்பி சாப்பிட்டாங்க, போர் வீரர்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. அந்த காலத்தில் சேரன் செங்குட்டுவன் படை வீரர்களுக்கு கொடுத்த அந்த நிகழ்வு காலங்காலமாக பின்பற்றப்பட்டு இன்றைக்கி பல்வேறு மாறுபாடுகள், பல்வேறு பிரியாணி வகைகள் இருந்தாலும் இன்றைக்கும் அதை மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படிப்பட்ட அந்த பிரியாணி தான் காலங்காலமாக எப்படி மாறுபட்டு வருது, அதனுடைய வரலாறு என்னங்கிறத பார்ப்போம். ஷாஜஹானுடைய மனங்கவர்ந்த பேரரசி மும்தாஜ் ருசி மிகுந்த பிரியாணியை தயார் செய்வதில் கை தேர்ந்தவராக இருந்திருக்கிறார். அவரும் போர்க்களத்தில் சோர்ந்து போய் காணப்பட்ட தனது நாட்டு வீரர்களுக்கு சுவையாக பிரியாணி தயாரித்து கொடுத்து உற்சாகப்படுத்திய குறிப்புகள் வரலாற்றிலே இருக்குது. அரேபிய வியாபாரிகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே நமது நாட்டில் மலபார் பகுதிக்கு கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய் போன்ற நறுமண பொருட்களை வாங்கி செல்ல அணி அணியாக கப்பல்களில் இங்கே வந்து இறங்குனாங்க. அவங்களும் தங்களோடு கொஞ்சம் கொண்டு வந்திருந்த அரிசியை பயன்படுத்தி உள்ளூரில் மாமிசம் வாங்கி சமைத்து சுவைத்து தென்னிந்திய பகுதிகளிலும் சுவையான பிரியாணியை அறிமுகம் செய்திருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் மனிதன் நெல் பயிரிட ஆரம்பித்த பின்பு சாதத்தை தயார் செய்திருக்கிறான். அதில் பல வகையான சைவ அசைவ உணவுகள் சேர்ந்து சமைத்து பார்த்திருக்கிறான். அவனவாறு தயாரித்த பல ஆயிரம் உணவுகளில் இந்த அரிசி, மாமிசம், நறுமணப் பொருட்கள் காம்பினேஷன் கொண்ட பிரியாணி அவர்களுக்கு மிகவும் பிடித்த உணவாகிவிட்டது.
அதிக சுவையையும் உடல் வலுவையும் அது தந்திருக்கிறது. அதனால தான் அதன் சுவைக்கு மனிதர்கள் அடிமையாகிவிட்டார்கள். அதே நேரத்தில் பிரியாணி காலத்திற்கு ஏற்றவாறு தயாரிப்பு முறையிலும் சுவையிலும் மாற்றத்தை சந்தித்து கொண்டே வந்திருக்கிறது. அதனால் இன்றும் அன்றும் பிரியாணி நம்பர் 1 இடத்தை தக்க வைத்து கொண்டிருக்கிறது. பிரியாணி என்பது உருது சொல். பிரியாணி என்ற பழைய பாரசீக சொல்லில் இருந்து இது பிறந்திருக்கிறது. அந்த சொல்லுக்கு தீயில் வாட்டிய, வறுத்த என்பன போன்ற பொருள் கொள்ளப்படுகிறது. சுவை மிகுந்த இந்த பிரியாணி இஸ்லாமியர்களின் கலாச்சாரத்தில் கனிந்த சிறந்த உணவாகும். பிரியாணி என்றால் அதில் மாமிசம் கலந்திருக்கும், குஸ்கா என்றால் மாமிசம் இல்லாமல் இருக்கும் என்று அக்பரின் அவை குறிப்பான ஐன் இ அக்பரியில் விளக்கம் தரப்பட்டிருக்கிறது. அக்பரும் பிரியாணி பிரியராக இருந்திருக்கிறார். இந்தியாவில் முகலாயர்களின் ஆட்சி காலத்தில்தான் பிரியாணியின் புகழ் வேகமாக பரவியது. அதில் குறிப்பிட்டு சொல்லும் விதமாக லக்னோ நவாப்களின் ஆடம்பர விருந்துகளிலும் ஐதராபாத் நிஜாமின் விருந்துகளிலும் வித்தியாசமான சுவைகளில் விதவிதமான பிரியாணி வகைகள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. அதனை சமைப்பதில் கைதேர்ந்த செப்கள் நவாப்களாலும் நிஜாம்களாலும் பெருமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். முற்காலத்தில் காட்டில் உள்ள விலங்குகள் பலவும் பிரியாணியில் வந்திருக்கின்றன. பிற்காலத்தில் ஆட்டிறைச்சி, கோழி, இறால், மாட்டிறைச்சி, மீன், முயல், காடை, வான்கோழி போன்றவை அதிக அளவில் பிரியாணியில் சேர்க்கப்பட்டுள்ளன. சுவைக்காக அதில் கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், லவங்கப்பட்டை, புதினா, கொத்தமல்லி தழை, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, குங்குமப்பூ போன்ற இவை எல்லாமே சேர்க்கப்படுகின்றன. ஊருக்கு தக்கபடி வித்தியாசமான சுவைகளிலும் பிரியாணி தயாராகின்றன. ஹைதராபாத் பிரியாணி, தலச்சேரி பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, செட்டிநாடு பிரியாணி, சங்கரன் கோவில் பிரியாணி, பாம்பே பிரியாணி, கோவா பிரியாணி, அசாம் பிரியாணி என்று எக்கச்சக்கமான வகை பிரியாணிகள் உள்ளன. ஒவ்வொன்றும் வித்தியாசமான முறையில் தயார் செய்யப்படுவதால் நாவுக்கு புதிய சுவைகளை அவை தருகின்றன. நீங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு செல்வதாக இருந்தால் அங்கு நீங்கள் சுவை மிகுந்த லக்னோ பிரியாணியை சுவைக்கலாம். அது அந்த பகுதியை ஆட்சி செய்த நவாப்கள் அறிமுகம் செய்த பாரம்பரிய தயாரிப்பு முறை கொண்ட பிரியாணி. அதில் அரிசியையும் இறைச்சியையும் தனித்தனியாக சமைத்து ஒன்றாக்குகிறார்கள். இது சற்று மென்மையான பிரியாணி, அதனால் எல்லோரது வயிற்றுக்கும் ஒத்துக்கொள்ளும். இன்னொன்று, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் முரதாபாத் பிரியாணியையும் ருசிக்கலாம். இது அதிக மணம் கொண்ட பிரியாணி. மசாலாவின் சுவை தூக்கலாக இருக்கும். ஜாதிக்காய், ஜாதிபத்திரி போன்றவை அதில் அதிகமாக சேர்க்கப்படுவதால் இது ஆரோக்கியத்திற்கும் துணை புரிகிறது. டெல்லி செல்லும்போது முகல் பிரியாணியை சுவைத்து பாருங்கள். இது நமது தலைநகருக்கே உரித்தான ஸ்பெஷல் பிரியாணி வகையாகும். முகலாய பேரரசர்களின் அரண்மனைகளில் நடந்த ஆடம்பர விருந்துகளில் இதுவே முதல் இடத்தை பிடித்துள்ளது. அதனால் டெல்லியில் உள்ள ஸ்டார் ஓட்டல்களில் உள்ள மெனு கார்டுகளில் இது அதிகம் இடம்பெறுகிறது. வெளிநாடுகளுக்கு செல்லும்போது அங்கும் சுவை மிகுந்த பிரியாணி நமக்கு கிடைக்கிறது.
வளைகுடா நாடுகள் பலவற்றிலும் பாகிஸ்தானியர்கள் பிரபலமான உணவகங்களை நடத்துகிறார்கள். அங்கு கிடைக்கும் சிந்தி பிரியாணியை விரும்பி சாப்பிடுபவர்களின் கூட்டம் மிக அதிகம். பர்மீஸ் பிரியாணியும் உலக அளவில் புகழ் பெற்றதாக இருக்கிறது. இது உலக நாடுகள் பலவற்றிலும் கிடைக்கிறது. இது பர்மியர்கள் சமைக்கும் பாரம்பரிய சிக்கன் பிரியாணியாகும். கோழியை நன்றாக வேக வைத்து முந்திரி, குங்குமப்பூ, மசாலாக்கள், உலர் பழங்களை எல்லாம் சேர்த்து தனித்துவமான சுவையுடன் இதனை தயார் செய்கிறார்கள். இதுபோல் இலங்கை பிரியாணி, பிலிப்பைன்ஸ் பிரியாணி, மலாய் பிரியாணி, தாய் பிரியாணி போன்றவைகளும் உலக அளவில் தனித்துவம் வாய்ந்தவை. சைவ பிரியர்களுக்காக சைவ பிரியாணியும் உண்டு. அசைவ பிரியாணிகளுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இந்தியாவில் பாரம்பரியம் கொண்ட சைவ பிரியாணியும் இருக்கிறது. அதன் பெயர் தஹரி பிரியாணி. மைசூரை திப்பு சுல்தான் ஆண்டபோது அவருக்கு கீழ் பணியாற்றிய ஏராளமான மக்கள் தாங்கள் சைவத்தை நம்புகிறவர்கள் என்றும் தங்களுக்காக சைவ பிரியாணி சமைக்கப்பட வேண்டும் என்றும் மன்னனிடம் வேண்டுகோள் வைத்தனர். அதை ஏற்றுக்கொண்ட திப்பு சுல்தான் தனது அரண்மனை சமையல் கலைஞர்கள் மூலம் உருவாக்கிய அதிக சுவை கொண்ட தஹரி பிரியாணி இன்றும் கர்நாடகாவில் அதிகம் விற்பனையாகிறது. காஷ்மீரிலும் இந்த வகை பிரியாணியை மக்கள் விரும்பி சுவைக்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.